لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் கருணையும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், இமாம்கள் மீதும், நல்லவர்கள் மீதும் இறை கட்டளை ஏற்று அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமென்ற சிந்தனையோடு இறைவன் விரும்பக்கூடிய இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனையை முன்வைத்தவனாக என்னுடைய ஜும்மாவினுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அருள் நிறைந்து அந்த அருள்மலையில் நனையக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை இந்த மாதத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு கட்டத்தில் மரணித்து இறைவன் நிலையான ஒரு இடத்தை தருவான் என்ற வாக்குறுதிகளெல்லாம் நாம் அறிந்து வைத்து இந்த மாதத்தினுடைய செயல்பாடுகளை நாம் அதிகரித்து கொண்டே இருக்கிறோம். ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த குர்ஆன் என்பது மகத்துவமிக்க ஒரு மாதத்தில் இறக்கப்பட்டது. அந்த மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அந்த மகத்துவமிக்க அந்த திருமறை குர்ஆனை இறைவன் இந்த சமூகத்திற்காக அறிவிப்பு செய்யும் பொழுது உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆனால் இந்த செய்தியை பல வருடங்களாக, பல நாட்களாக, பல யுகங்களாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம்.
இந்த நேரத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை திருமறை குரானோடும் நபிகளாருடைய பொன்மொழிகளோடும் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் கடந்து வருகிறதா, இல்லை என்று சொன்னால் சுய விருப்பத்தின் அடிப்படையில் மனோ இச்சையின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கை கடத்தப்படுகிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த செய்திகளுக்காகத்தான் மனோ இச்சையை பின்பற்றாதீர் என்ற செய்தியின் கீழ் சில செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். இறைவன் இறை தூதர் முகமது நபியை பற்றி சொல்லும் பொழுது 53வது அத்தியாயம் 3வது வசனமாக சொல்லும் பொழுது, அவர் சுய விருப்பத்தின் அடிப்படையில் அவர் பேசுவதில்லை, மனோ இச்சையின் அடிப்படையில் இத்தூதர் பேச மாட்டார் என்று இறைவன் சொல்லுகிறான். இறை தூதரிடம் முன்மாதிரியை பெற்றிருக்கக்கூடிய, அதை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய நாம் மனோ இச்சையை மாத்திரமே பேசக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கு பரவலாக இருக்கிறோம். இறைவசனம் என்றால் அதுக்கு கட்டுப்படுதல் நம்மளிடம் குறைந்து காணப்படக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். இறை தூதர் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார்கள் என்றால் அதில் நாம் சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நிலையைத்தான் பார்க்கிறோம். இதுவெல்லாம் எதனால் ஏற்படுகிறது? இந்த மனோ இச்சையை பின்பற்றுவதனால் நமக்கு எந்த அளவுக்கு பாரதூரமான நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படும் என்பதை நாம் திருமறை குரானின் மூலமாக அறிந்து வைத்திருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொற்றொடர்களை நாம் செவிதாழ்த்தி கேட்டாலும், அவர்களுடைய பயண காலங்களில் அவர்கள் கடந்து சென்ற பாதைகளை திருப்பி பார்த்தாலும், இறைவனுடைய வசனங்கள் சொல்லப்படும் போது அதை செவிதாழ்த்தி கேட்டாலும் ஒரு சில நேரங்களில் மனிதன் என்ற அடிப்படையில் மாறி போகக்கூடிய காட்சிகளை பரவலாக பார்க்கிறோம். இறைவன் தன் திருமறையில் இந்த சமூகத்தை பற்றி சொல்லும் பொழுது, நம்பிக்கை கொண்ட சமூகத்தை பற்றி பேசும் பொழுது, இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள், அந்த மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரே வார்த்தையை இந்த ஒரு வசனம் அடித்து சுக்கு நூறாக நொறுக்கப்படுகிறது. நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டோர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடாதீர்கள், முழுமையாக நுழைந்து விடுங்கள், மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த இஸ்லாத்திற்குள் நாம் வந்துவிட்டோம் என்று சொன்னால் முழுமையாக நுழைந்து விடுமாறு திருமறை குரான் கட்டளையிடுகிறது.
அடுத்த வரியாக சொல்லுகிறது, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். இந்த ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றியதினால்தான் நாம் மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுகிறோம், நாம் மனோ இச்சையின் அடிப்படையில் நடக்கிறோம், மனோ இச்சையின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை என்று அவரவர்களுக்கே தெரிந்து சொல்லக்கூடிய காட்சிகள் நாம் பார்க்கப்படுகிறோம். எல்லாருக்குமே தெரியும். எப்படி தெரியும்? இது சைத்தானுடைய வேலைப்பா, இதை செய்யக்கூடாது. ஆனாலும் அதை பத்தி கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்திற்கு ஒரு சகோதரர் தவறு இழைத்து விட்டார், மார்க் அடிப்படையில் ஒரு தவறை செய்கிறார், ஒரு வட்டியின் பக்கம் செல்லுகிறார், பொய்யின் பக்கம் பேசுகிறார், இன்னும் பிற அமானித மோசடியில் ஈடுபடும் பொழுது அந்த இடத்தை இறை நம்பிக்கை கொண்டவராக அந்த செய்தியை அவர் சொல்லும் பொழுது அவர் அந்த சொல்லக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம்தான் இறை நம்பிக்கை கொண்டவரா இல்லை மன இச்சையை பின்பற்றக்கூடியவரா? இது இறை மார்க்கம், இறை சட்டம் இதை தடை செய்திருக்கிறது. இதை திருமறை குர்ஆனில் மூலமாக சொல்லப்படக்கூடிய செய்தி என்று சொல்லப்பட்டால் சொல்லப்பட்ட நேரத்தில் அதற்கு கட்டுப்பட்டவராக அவர் இருக்க வேண்டும். அதுல சாக்கு போக்கு சொல்லக்கூடியவராக இருந்தால் அதை தன்னிலையில் சரியாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் அவரை விவரித்தார் என்றால் அவர் நிச்சயமாக மனோ இச்சையின் அடிப்படையில் அவர் பேசுகிறார், நிச்சயமாக அவர் மனோ இச்சையின் அடிப்படையில் நடக்கிறார். ஒருவேளை அது போன்ற தவறை சுட்டிக்காட்டப்பட்டால் சுட்டிக்காட்டி தவறு செய்த அந்த நபர் அதை மனமுவந்தோடு ஏற்றுக்கொண்டு உண்மைதான், தவறுதான், நான் தவறுதான் செய்துவிட்டேன், இந்த தவறுக்காக நான் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடி என்னுடைய பாதையை நான் சரியாக்கிக் கொள்கிறேன் என்று யார் உறுதியாக இறை வசனத்தின் அடிப்படையில், இறை மார்க்கத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் அவர் உறுதியாக அந்த இடத்தில் பயணிக்கிறார்களோ அவர் மனோ இச்சையை பின்பற்றவில்லை, இறை மார்க்கத்தை பின்பற்றுகிறார். இறைவன் இந்த செய்தியை பின்பற்றும் பொழுது, அதை சொல்லும் பொழுது, சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அவர் உங்களுக்கு பகிரங்கமான எதிரி என்று திருமறை குர்ஆன் டிக்ளேர் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஒருவர் தவறு செய்து விட்டார், அதை நியாயப்படுத்துகிறார். நியாயப்படுத்தினால் ஷைத்தான் அவரோடு நின்று கொண்டிருக்கிறான். நீ பேசுவது சரி, நடப்பது சரி, நீ செஞ்ச அனைத்தும் சரி, ஆதலால் உனக்கேன் கவலை என்று அவனை அந்த சைத்தானின் பாதையில் பயணிக்க செய்கிறான். எப்பொழுது? மனோ இச்சைக்கு அவர் ஆளாகியதின் காரணத்தினால், மனோ இச்சைக்கு அவர் செவிமடுத்த காரணத்தினால், நான் செய்த தவறு சரி என்று வாதிட்ட காரணத்தினால் அந்த சைத்தான் என்பவன் அவரை கைகூட்டி அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை இந்த உலகத்தில் நாம் செய்யும் பொழுது கூட நடக்கிறது. உண்மையா இல்லையா?
நாம் எப்படி பார்க்கணும் தெரியுமா? இறை மார்க்கம் என்பது, நேர்வழி என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடையில் இருந்து கொண்டு நாம் ஒரு நேரத்தில் தவறிழைத்தால் அந்த தவறை சுட்டிக்காட்டும் பொழுது இறைவன் இதை அருட்கொடையாக எனக்கு வழங்கி இருக்கிறான். எதை? செய்த தவறை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த வாய்ப்புக்காக நாம் அல்லாஹ்விடம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையில் நாம் அப்படி இருக்கிறோமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசும் பொழுது அழகாக சொல்லுகிறான், எப்படி தெளிவாக சொல்லுகிறான், எப்படி சொல்லுகிறான்? இப்ராஹிம் தமது தந்தைக்காக பாவ மன்னிப்பு கோரியது அவருக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான். நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் செஞ்சா சும்மா செல்ல மாட்டான். ஒரு காரியத்தை அவன் நிகழ்த்துகிறான். ஒரு காரியம் நடத்தப்படுகிறது என்றால் அந்த காரியம் ஏதேனும் ஒரு செய்தியை இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இறை நம்பிக்கையாளரை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நிகழ்வு நடத்தப்பட்டு இருக்கும். ஆனா நாம் அப்படி இருக்கிறோமான்னு சிந்திச்சு பாருங்க. என்ன சொல்றான்? தாம் கொடுத்த வாக்குறுதியின் காரணமாகவே தவிர அவர் அல்லாஹ்வுக்கு எதிரி என்று தமக்கு தெளிவாக தெரிந்ததற்கு பின்பாக, யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை அல்லாஹ்வுக்கு எதிரி என்று தெளிவாக தெரிந்த பின்பு அதிலிருந்து அவர் விலகி கொண்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை நாம சாதாரணமா பார்த்தா எப்படி பார்ப்போம்? இப்ராஹிம் நபியும் தப்பு செய்ய தானே செஞ்சாங்க. நம்ம மக்கள் பேசுவாங்க, இதை எதற்காக நடத்துகிறான்? ஒரு தூதர் என்று சொன்னால் ஏதேனும் ஒரு இடத்தில் சறுக்கல் ஏற்படும். சறுக்கல் ஏற்படும் பொழுது அல்லாஹ் சுட்டிக்காட்டிய பின்பாக அந்த சறுக்கலை மீண்டும் ஏற்படுத்தாமல் அவர்கள் தன்னளவில் உறுதியாக்கக்கூடிய ஒரு களத்தை அந்த தூதர் ஏற்படுத்தி கொள்வார்கள் என்பதற்குத்தான் இந்த சான்று சொல்லப்படுகிறது. நாம இருக்கிறோம் அப்படி? நமக்கு ஒரு தவறு என்று வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த தவறை திருத்திக் கொண்டு அந்த தவறோடு அலைந்து தெரியாமல் மனோ இச்சையின் அடிப்படையில் நம்மளுடைய உள்ளத்தை அடகு வைக்காமல், இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம். அந்த மறுமைக்காக இந்த உலக வாழ்க்கையில் நான் எதை இழந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை இழக்க விரும்பவில்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை நான் இழக்க விரும்பவில்லை. ஏன்? அதுதான் எனக்கு நேர்வழி காட்டும், அதுதான் மறுமையில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான பரிசை பெற்றுத்தரும் என்று சொன்னால் அதை ஏற்று நடப்பதில் நமக்கு என்ன தயக்கம் இருக்கிறது?
எத்தனை ஆண்டு காலம் இந்த ஏகத்துவத்தில் பயணிக்கிறோம், சத்தியத்தை எந்த அளவிற்கு எடுத்து சொல்லுகிறோம். எடுத்து சொல்லக்கூடிய அந்த சத்தியத்தில் நாம் உறுதியாக இருந்தால் இன்றைக்கு நம்மளை பார்த்து எத்தனை நபர்கள் இந்த ஏகத்துவத்தின் பால் இந்த வந்தடைந்திருப்பார்கள். நம்ம பேசும்போது மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுறோம். இப்படிலாம் செஞ்சா வேலைக்கு ஆகாதுங்க, அப்படிலாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நிலையை நாம் பங்கெடுக்கிறோம் என்றால், இணை வைப்பாளர் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இணை வைப்பாளர் உங்களுக்கு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் அவர்கள் நரகவாசிகள் என்பது தமக்கு தெளிவான பின் பிறகு கூட அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவது இறை நம்பிக்கை கொண்டோருக்கு அழகல்ல, தகுந்ததல்ல, உகந்ததல்ல. இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நாம் எப்படி இருக்கிறோம் விவரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஜனாசா என்று பங்கெடுக்கிறோம் என்றால் அவர் நெருங்கிய உறவினராக இருந்தாலும், ஒருவேளை அவர் இணை வைத்தவராக இருந்தால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கோருவது இறை நம்பிக்கை கொண்டவருக்கு தகுதி அல்ல, உகந்ததல்ல என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தில் மனோ இச்சையின் அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லை? யோசிச்சு பாருங்க. தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், யாராகவும் இருக்கட்டும், இறைவனுக்கு எதிரி என்றால் எனக்கும் எதிரி. இந்த எதிரித்துவத்தை நாம் பிரகடனப்படுத்தக்கூடிய நிலையில சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு, ஏகத்துவத்தை எங்கு உறுதிப்படுத்துவதற்கு, நம்மளுடைய கால்களை உறுதியாக்குவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருக்கிறோமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நமக்கு தெளிவாக இந்த திருமறை குர்ஆனை பற்றி சொல்லும் பொழுது அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப், இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், ஹுதல்லில் முத்தகீன், இறையச்சம் உடையவருக்கு இந்த திருமறை குர்ஆன் நேர்வழி காட்டும். நேர்வழியில் பயணிக்கிறோமா இல்லை என்றால் எந்த வழியில் நாம் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம்? இஸ்லாத்துல ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு இருக்கு, இல்லை இல்ல இல்ல, முடிஞ்சு போச்சு. இருக்கு ஆனா இல்ல, அது கிடையாது. ஒண்ணு இருக்கணும், இல்லைன்னா இல்ல. ஒண்ணு சத்தியம், இல்லைன்னா அசத்தியம். ஹக்கு இல்லைன்னா பாத்தில், முடிஞ்சு போச்சு. இதை தவிர வேற எதுவும் இருக்கிறதா? வேற எதுவும் இருக்கிறதாக பேசிக்கொண்டால் அவர் மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுகிறார். மனோ இச்சையின் அடிப்படைக்கு அவர் ஆள்படுத்துகிறார். அப்ப நாம இந்த உலகத்துல வாழும் பொழுது இது போன்ற தருணங்களை வரும் பொழுது, கொஞ்சம் அப்படி முன்னாடி வந்துருங்க, வெளியே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இதை வாரம் வாரம் அறிவிப்பு செய்யாத அளவுக்கு பார்த்துக்கொள்ளுங்கள், நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், இறை மார்க்கம், இறை சட்டம், திருமறை குர்ஆனை அதிகமாக ஆழமாக படிக்க வேண்டும். அதற்கு தான் ஒரு பழமொழியை சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் தெரியுமா? அகல உழுவதை விட ஆழமாக உழுதுகொள்.
எவ்வளவு பெருசா உழுறணும்னு அவசியம் இல்லப்பா, ஆழமாக உழுது கொள். சத்தியத்தை ஏற்று நம்பிக்கை கொண்டு இறை எச்சத்தின் அடிப்படையில் நம்மளுடைய களத்தை உருவாக்கும் பொழுது அதில் ஆழப்படுத்துங்கள். இறைவனிடம் அதிகம் அதிகமாக பாத உறுதியை கேளுங்கள், ரப்பிடம் கேளுங்கள். ரப்பு நிச்சயமாக இந்த மனோ இச்சையை பின்பற்றக்கூடியதிலிருந்து நம்மளை விலக்கி தருவதற்கு அவனை தவிர வேறு விடையாளன் யாருமே கிடையாது. ஆனா நாம அதை செய்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒரு கட்டத்தில் முகநூல் பக்கத்தில் வந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. காசா என்ற இடத்தில் அந்த மக்கள் எல்லாம் படக்கூடிய வேதனைகள். நாமெல்லாம் நல்ல கஞ்ச குடிச்சு நோன்பு திறக்கிறோம், சகர் நேரத்தில் நல்ல உணவோடு சகர் செய்கிறோம். ஆனால் அவர்களுக்கு உண்ணக்கூடிய உணவும் தண்ணீராக இருக்கிறது. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் தண்ணீராகத்தான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இரவு தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள். முகநூல் பக்கத்தில் வந்த வீடியோ காட்சி. அவருடைய ஈமானிய உறுதியை பலப்படுத்த வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வதை விட அவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வதுதான் சரியாக இருக்குமோ என்ற ஒரு கேள்வி பிம்பம் அந்த இடத்தில் எழும்புகிறது. பள்ளிவாசல் பக்கத்தில் இந்த வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்திருப்பீங்க பரவலா. வேத புத்தகம் கையில் இல்லாத இருப்போர் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் பேஸ்புக் பக்கம் இல்லாதவர் யாரும் இல்லை. அது இந்த ரமலான்ல கூட சில பேர் சொல்லுவாங்க, டிவி இழுத்து மூடிட்டேன், பேஸ்புக் அழிச்சிட்டேன், வாட்ஸ்அப் தளத்தை எல்லாமே. ஏன் இந்த ஒரு மாசம் மட்டும் தான் அல்லாவா? மத்த மாசம் அல்லாஹ் பார்க்க மாட்டானா, கேட்க மாட்டானா, கண்காணிக்க மாட்டானா, எழுத மாட்டானா, பதிவு செய்ய மாட்டானா? ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சு போச்சா? ஹார்ட் டிஸ்க் கரப்ட் ஆகி போச்சா? கிடையாது. அந்த ஹார்ட் டிஸ்கை யாராலையும் அழிக்க முடியாது, கரப்ட் பண்ண முடியாது, எதையும் கொண்டு அழிக்க முடியாத ஒவ்வொரு உடலிலும் அல்லாஹ் ஒரு ஹார்ட் டிஸ்கை பதிவு செய்திருக்கிறானே, அழிஞ்சு போகுமா? அழிஞ்சு போகும்னு நினைச்சானா அவன் மன இச்சையை பின்பற்றுகிறான்னு அர்த்தம். உண்மைதான். பள்ளிவாசல் பக்கத்தில் இடிபட்டு அவர்களுடைய வீடுகள் எல்லாம் இடிந்திருக்கிறது. தெருக்களில் நின்று அவர்கள் இரவு தொழுகையை தொழக்கூடிய ஒரு காட்சிகள் நம்ம முகநூல் பக்கத்தில் பார்க்கிறோம் என்றால் அவர்களுடைய ஈமானிய உறுதி எங்க இருக்கிறது? நம்மளுடைய ஈமானிய உறுதி எங்க இருக்கிறது? மனோ இச்சை அதெல்லாம் தொழுதுக்கலங்க. என்ன எப்ப தொழுதா நம்ம தானே தொழ போறோம். நன்மை அதிகமா இருக்குங்க. அல்லாஹ் 1க்கு 100 மடங்கு, 100க்கு 700 மடங்கு நன்மையை விரிச்சு கொடுக்கிறாங்க, தாராளமா கொடுக்கிறான். தாராள மனம் படைத்தவன் அவனுடைய தாராள குணமுக்கு இந்த உலகத்தில் யாருமே இடமில்லை என்று சொல்லக்கூடிய நிலையில் கூட அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, வயசு இன்னும் இருக்கா, கம்மியான வயசு இதுலயா தொழணும், காலம் இருக்கிறதே, மன இச்சையின் அடிப்படையில் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையினுடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி சொல்லும் பொழுது அந்த குறிப்பு நமக்கும் தேவைப்படுகிறது, நாமும் கடைபிடிக்க வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் வந்து ஒற்றை வரியில் கேள்வி கேட்கப்படுகிறது, அவர்களும் ஒற்றை வரியில் பதிலளிக்கிறார்கள். என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை குறிப்பை பற்றி சொல்லுங்கள். குர்ஆனாகத்தான் இருந்தது, முடிஞ்சு போச்சு. நம்ம வாழ்க்கை கேள்விக்குரிய பாட்டு குர்ஆனாக இருக்கிறதா? திருமறை குர்ஆன் வசனத்துக்கு கட்டுப்படுகிறோமா? அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் அந்த சோதனைக்காக, இறை வேதத்திற்காக நாம் பொருந்து கொள்ளக்கூடிய பொறுமையாக இருக்கக்கூடிய சமூகமாக நாம் இருக்கிறோமா? இல்லை என்றால் இதெல்லாம் நடக்குங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பேசக்கூடிய நிலையில தான் நாம் இருக்கிறோம். கொஞ்சம் அப்படி சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்தில் பயணிக்கும் பொழுது ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் ஒவ்வொரு சோதனையோடு தான் இந்த உலக மக்களுக்கு அனுப்புகிறான். வெள்ளம் ஒரு சோதனையாக தெரியவில்லையா? இதை விட பிரம்மாண்டமான வெள்ளம் வந்தது. ஆனால் மனோ இச்சையின் அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுவெல்லாம் ஒரு வெள்ளமா? உண்மையில் இதுவெல்லாம் ஒரு வெள்ளம் அல்ல. இதையும் தாண்டி மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் பெருவெள்ளம் வந்தது. அந்த மக்கள் கேட்டார்கள், மூசாவே, உமது இறைவனிடம் எங்களுக்காக இந்த துன்பத்தை நீக்க வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்தால் நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் கேட்டாங்க. அவர்களிடமிருந்து அந்த வேதனை கலைந்து விட்டது என்று சொன்னால், வெள்ளம் வடிந்து விட்டது என்று சொன்னால், அந்த நேரத்தில் அவர்கள் மீண்டும் அவர்கள் கர்வம் கொண்டு ஆணவம் கொண்டு அவர்கள் திரியக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் எல்லா சமூகத்தையும் எப்படி தெரியுமா அழிச்சான்? மனோ இச்சையை பின்பற்றியதினால் கூட இந்த ஒரு சோதனை இருக்கும் என்ற ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. எப்படி தெரியுமா? அல்லாஹ் எந்த சமுதாயத்தையும் அழிக்கும் பொழுது சும்மா அழிக்க மாட்டான். இறை செய்தி அங்கு கொண்டு செல்லப்படாமல் அழிக்க மாட்டான். எச்சரிக்கை செய்து அந்த மக்களுக்கு சோதனை கொடுக்கப்பட்டு அந்த சோதனைக்கு பின்பாகத்தான் அந்த சமூகத்தை அழித்த வரலாறை திருமறை குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு பார்க்கிறோம், காசாவில் இருக்கக்கூடிய ஒரு 14 வயது 15 வயது ஒரு சிறுவன் பேசுகிறான். வீடு இழந்து விட்டார்கள், நிற்கதியாக நிற்கிறார்கள், ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கண்களில் எந்த விதத்திலும் அச்சம் ஏற்படவில்லை, எந்த விதத்திலும் கலக்கம் ஏற்படவில்லை.
அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய இறைவன் போதுமானவன் என்று வார்த்தையை வடிவமாகவே சொல்கிறார்கள். பயப்படவே இல்லை. எங்களுக்கு என்ன இருக்கு? வீடா போயிட்டு போகுது, கடையா போயிட்டு போகுது, பள்ளிவாசல் போயிடுச்சு, அதை பற்றி கவலை. நாங்கள் இருக்கும் இடம் இடம் தொழுகை இடமாக மாற்றப்படும், இருக்கக்கூடிய இடம் வேதத்தை ஓதக்கூடியதாக மாற்றப்படும், இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு உறுதியை மாற்றி தருகிறது என்று சொல்லக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். மன இச்சை அங்கு இல்லை. ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட ஏங்க ஃபஜருக்கு வரல கேள்வி கேட்டு பாருங்களேன். அதுல ஒரு காரணத்தை முன்னாடி வைக்கிறது. நபிகளா சொன்னார்கள், இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட ஒரு சிறந்ததை சொல்லி காட்டும் பொழுது ஃபஜருடைய முன் சுன்னத்தை நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு பேர் அற்புதம் அது. உன்னையுமே காணும். ஏன் வரல? மனோ இச்சையின் அடிப்படையில் பேசுறோம். அல்லாஹ் உங்களை படைத்து உங்களுக்கான வசதிகளை வாய்ப்புகளை ஏற்படுத்தி எல்லாவற்றையும் இந்த மனித சமூகத்திற்கென்று அடித்தளமிட்டு பட்டியலிட்டு அவன் அல்லாஹ் நமக்கு அழகாக காட்டுகிறான். காட்டியதற்கு பின்பாக கூட நாங்க இப்படித்தான் இருப்போம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஏராளமான இடங்கள் சொல்லி முடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செய்திகள் ஏராளமாக திருமறை குர்ஆனில் இறைவன் பொதிந்து வைத்திருக்கிறான். நம் சமூகம் அதை எடுத்து பார்ப்பதில் தயக்கம் காட்டுகிறோம். இந்த உலகத்தில் நாம் பயணிக்கும் பொழுது இறைவன் கொடுத்த இந்த மாதத்தை பலவராக பார்க்கிறோம். இரக்க குணம் கொண்டவர்களாக இருக்கிறார். ஒரு நேரத்தில் பார்த்தோம்னா வண்டியில போய்கிட்டே இருப்பான், பின்னாடி ஒருத்தன் ஹார்ன் அடிச்சுட்டான்னா ஏன்டா ஹார்ன் அடிக்கிற, போறனே தெரியலையான்னு பேசுவான். அதே ரமலான் மாசம் போயிட்டு வாங்கப்பா, அத்தா நீங்க போங்க முதல்ல. ஏன் அப்படி இரக்க குணம் வந்துச்சு? மற்ற காலத்தில் அப்படியே பார்த்து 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 கொடுக்கணுமா வேண்டாமா, கொடுக்கணுமா வேண்டாம், பல யோசனை. ரமலான் மாசம் வந்து கேட்டோம்னா ஏன் இதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது? உள்ளத்தில் மாற்றம் இருக்கிறது. அந்த மாற்றத்தை சரியான இலக்கை நோக்கி அமைத்துக் கொண்டோம் என்றால் நிச்சயமாக அழகான சுவன பூஞ்சோலையை இறைவன் இந்த இறை விசுவாசிக்காக தருவான் என்பதை விளங்கிக் கொண்டு மனோ இச்சையை வெளியிலிருந்து வந்து இறை விருப்பத்தின் அடிப்படையும் இறை மார்க்கத்தையும் இறை தூதருடைய போதனையும் நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.